வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பத்தொன்பது திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை பதிவுக்கு முன் ஒரு சில வார்த்தைகளை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். கடந்த ஜனவரி மாதம் வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்த பொழுதே கோடை மழைப்பொழிவு குறித்த வானிலை அறிக்கையும், தென்மேற்கு பருவமழை குறித்த வானிலை அறிக்கையும், வடகிழக்கு பருவமழை குறித்த வானிலை அறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரை பதிவு செய்திருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து பல்வேறு ஊடகங்கள்லையும் அது தொடர்பாக செய்தி வழங்கி இருக்கிறோம். பல்வேறு ஊடகங்களில் நான் வந்து இப்பொழுது தலை காட்டாததற்கு காரணம் தவிர்த்து விட்டேன், முற்றிலுமாக தவிர்த்து விட்டேன். உண்மை அதுதான். அதுக்கு காரணம் என்னன்னா, கீழே போடக்கூடிய கமெண்ட்ஸ், தேவையில்லாத கமெண்ட்ஸ், அதற்கு நாம ஏன் ஆளாகணும்? தேவையில்லாத ஒரு பேட்டி, அதுக்கு கமெண்ட்ஸ் நம்ம ஆளாக. ஏன்னா எதையுமே புரிந்து கொள்ளாத, சரியாக பாடம் படிக்காதவர்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கமெண்ட்ஸ் மனதை பாதித்ததன் காரணமாகத்தான் ஊடகங்களுக்கு நான் செல்வதில்லை, தவிர்த்து விடுகிறேன். முற்றிலுமாக ஜீரோன்னு தான் சொல்லணும், எதுக்கும் போகிறதில்லை. ரைட். அடுத்தபடியாக சில வார்த்தைகளை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். கோடையில் ஒரு மழைக்காலம் போட்டிருந்தேன். கோடையில் வெயில் காலம் தான் வரும், எப்படி மழைக்காலம் வரும் கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கீழே பல வார்த்தைகளை எழுதியிருந்தார்கள். அடுத்தது கோடையில் கொட்டப்போகுது மழைன்னு சொன்னோம், அதுக்கு பல மாதிரி கிண்டல் அடிச்சிருந்தாங்க. அப்புறம் வார்த்தைகள் சில பாருங்க, பல்வேறு நிலைகளில் தினசரி அறிக்கையில் இந்த ஆண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள், அதாவது வலிமை பெற்று ஒடிசா போகாது, மேற்கு வங்கம் போகாது, தமிழ்நாடு வட தமிழ்நாடு தெற்கு தம் வட தமிழ்நாடு தெற்காந்திர பகுதிக்கு வரும்னு சொன்னோம். அதே போல் நிறைய பேர் எள்ளெல்லாம் விதைக்கும் பொழுது நான் என்ன சொன்னேன்னா, எள் விதைத்த பொழுது மழை பொழிந்தது போயிட்டு முளைக்காமல் போனது. அதற்கு பிறகு வளர்ந்த பிறகு சில எள் போனது அடுத்த மழையில். அதுக்கப்புறம் வெயில் அடித்தது. ஏற்கனவே ஒரு முறை தெளித்து போய்விட்டது, இரண்டாவது முறை தெளித்து வளர்ந்த பிறகு போய்விட்டது. இப்பொழுது நன்றாக வெயில் இருக்கிறது, தண்ணீர் அடித்து தெளிக்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் உங்களுக்கு என்ன சொன்னேன் தெரியுமா? ஒரே வார்த்தை, தயவுசெய்து அந்த எள்ளை நீங்கள் எண்ணெயாக மாற்றிவிடுங்கள், இதற்காக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம். அறுவடையின் பொழுது மழை இருக்கிறது, மே மாதம் அறுவடையின் பொழுது அது மழை இருக்கும். கோடை மழை கண்டிப்பாக பொழியும். அது உப்பள பகுதிகளுக்கும் எல்லா பகுதிகளுக்கும் எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருந்தேன். இப்பொழுதுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று பெய்த மழையே இரண்டு நாளாக பெய்த மழை எள் முற்றிலுமாக பாதிப்படைந்து விட்டது.
இருந்தாலும் அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு கொஞ்சம் முன்கூட்டியே அறுவடை செய்து அந்த சரியான நேரத்தில் விதைத்தவர்கள் சரியான நல்ல திட்டமிட்டு அவர்கள் அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லணும். எல்லாம் இயற்கையின் இயற்கை அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது என்று தான் சொல்லணும். அவர்களுக்கு சில பேருக்கு கொஞ்சம் நல்லா அமைஞ்சிருச்சு, பலருக்கு இப்பொழுதும் சிக்கி கொண்டார்கள் எள்ளெல்லாம். அதே போல மேட்டூர் அணை ஜூன் பனிரெண்டுக்கு முன்பே நிரம்பும் என்று சொன்னோம், நிரம்ப போகிறது. நாம வந்து பொதுவான அறிக்கையில் அதை பெரும்பாலும் சொல்றதில்லை. அறுவடை விவசாயிகளுக்கான அறிக்கையிலையும் பல்வேறு அறிக்கையிலையும் அதை சொல்லிகிட்டே இருப்போம் தினம். மேட்டூர் அணை முன்கூட்டியே நிரம்ப போகுது, பருவமழை முன்கூட்டியே தொடங்கும்னு சொல்லிட்டே இருந்தோம். தினசரி அறிக்கை முடிக்கும் பொழுது பருவமழை முன்கூட்டியே தொடங்கும் என்று சொல்லியிருந்தோம். அதே போல தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு குறைவாக பெய்யும் அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிக்கை கொடுத்ததும் அனைவரும் பதறி போய்விட்டீர்கள். தென் மாவட்ட மக்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்திலையும் கேரளாவிலையும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அணைகள் நீரை எதிர்நோக்கி இருப்பவர்களும் பதறி போய்விட்டீர்கள். அவர்களுக்கு சொன்ன தயவுசெய்து கவலைப்படாதீங்க, அணைகளை நிரப்பும் மழை ஜூன் ஜூலையிலேயே கிடைக்கும், முன்கூட்டியே கிடைக்கும் சொன்னோம். எப்பொழுது ஆகஸ்ட்லாம் கிடைக்கும், இந்த வருஷம் ஜூன் ஜூலையிலே கிடைக்கும். ஜூலைக்குள் எல்லா அணையும் நிரம்பிடும். பெரும்பாலான நிரம்பிவிடுக்கான அணை ஜூன் மாதம் முதல் வாரத்திலேயே நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம். அதில் மேட்டூர் ஜூன் பன்னெண்டு என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பே திறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் சொல்லி தூர்வாரும் பணிகளுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை கொடுத்துருக்கிறோம். இதெல்லாம் நினைவுபடுத்துகிறேன், அவ்வளவுதான். அடுத்தபடியாக வானிலை அறிக்கைக்குள் செல்வோம். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு பல இடங்களை கொட்டி தீர்த்திருக்கிறது. சரியாக நேற்றைய வழித்தடம் எப்படி அமைந்திருக்குன்னா கொஞ்சம் மேற்கு வைத்து அமைந்திருக்கிறது அமையும்னு சொன்னோம். நேற்றைய வடமேற்கு வெப்பக்காற்று ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள்ல நீலகிரி, கோயமுத்தூர் மற்றும் இந்த பகுதிகள் வழியாக நுழைய தொடங்கிவிட்டது. இன்றைக்கு கேரளாவோட அரபிக்கடலோரம் நுழைந்து, அதாவது நிகழ்வானது ஆந்திர பிரதேச கரையை நெருங்கி இருக்கிறது. அப்போட சிஸ்டத்தோட காற்று எடுக்கும் இடம் எங்க இருக்கும்? உள்ள இன்னும் மேற்கு நோக்கி நகரும். அதோட விட்டம் மேற்கு நோக்கி நகரும் பொழுது காற்று நுழையும் இடம் இன்னும் மேற்கு நோக்கி நகரும். அப்போ வெப்ப நீராவி பாகிஸ்தானில் இருந்து குஜராத் கடலோரம் வழியாக, மகாராஷ்டிரா கடலோரம் வழியாக, கோவா கடலோரம் வழியாக, கர்நாடக கடலோரம் வழியாக, கேரள கடலோரம் வழியாக நிலப்பகுதிகளுக்குள்ளும் அதிகபட்சமாக கடலோரம் வழியாக நுழைந்து கேரளாவிற்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் வழியாக நுழைந்து நீலகிரி மாவட்டத்திற்கு மேற்கு புறமாக வந்து அட்டப்பாடியில் இருந்து வால்பாறை வரை இடைப்பட்டிருக்கக்கூடிய உயரம் குறைந்த மலைப்பகுதிகளிலையும் கணவாய் பகுதிகளிலையும் நுழைந்து கிழக்கு நோக்கி வரப்போகிறது. அது இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. திண்டுக்கல், கரூர், திருச்சி எல்லாம் இதுவரைக்கும் அங்கெல்லாம் மழை நல்லா பொழிந்திருக்கு. நேற்றைக்கு முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்கள்ல மழை பொழிந்திருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. ஆனால் அது வந்து ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனு, அதோட உண்மைத்தன்மையை ஆராய வேண்டியிருக்கு. அது கடலோரம் புழல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா துவரங்குறிச்சி இருக்குல்ல, தஞ்சாவூர் மாவட்டம் துவரங்குறிச்சி முத்துப்பேட்டைக்கும் பட்டுக்கோட்டைக்கும் இடைப்பட்ட பகுதியில் துவரங்குறிச்சியில் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. அப்படியே டெல்டா மாவட்டத்தில். அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்தம சோழபுரம், உத்தம சோழ மங்கலம், அதாவது கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிதம்பரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய இடத்துல பதினெட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பதினெட்டு சென்டிமீட்டர் மழை. இதெல்லாம் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காயல்பட்டுங்கிற இடத்துல, அதாவது எங்க இருக்குன்னா பரங்கிப்பேட்டைக்கும் கடலூருக்கும் இடைப்பட்ட பகுதியில், அந்த சாமியார்பேட்டைக்கும் இடைப்பட்ட பகுதியில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் உள்ளே போனீங்கன்னா இதை விட அதிகமான மழை பொழிவு பொழிந்திருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா அதாவது நிறைய இடங்கள் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை. நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? பத்து சென்டிமீட்டருக்கு மேலே மிக கனமழை பொழிவு பொழிந்தோம். சுத்தமல்லி அணை, அதாவது பதிமூன்று சென்டிமீட்டர் மழை நிறைய இடங்களுங்க இதெல்லாம். அதே அது பொன்னை வளம்ங்கிறதுல எட்டு, சாரி மன்னிக்கவும், அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய பதினாலு சென்டிமீட்டர் இடத்துல அதே மாவட்டத்தில், அதாவது கடலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்கள் எல்லாம் பதிமூணு பதினாலு சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. அப்படியே இன்னும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்தில் இன்னும் கூடுதல் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அதாவது பன்னெண்டு பதிமூன்று சென்டிமீட்டர் தான் கிருஷ்ணகிரி, தருமபுரி. நெருப்பூரில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கு. மேட்டூருக்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய நெருப்பூர், மேட்டூர் நீர் தேக்கினால் நெருப்பூர்லையும் நீர் தேங்கும். அந்த நெருப்பூர் தருமபுரி மாவட்ட பகுதியில் பதினைந்து சென்டிமீட்டர் மழை, மேட்டூர்லேயே பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்குது மேட்டூரில். அதே போல இன்னும் பல இடங்களில் இப்படித்தான் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு எல்லாமே ஆரஞ்சு மஞ்சளாக மாறி இருக்கிறது மழைப்பதிவு இடங்கள் எல்லாமே. இப்படி இருக்கும் நிலையில அரியலூர் மாவட்டம் சுத்தமல்லி அணையில் நூற்றி நாலு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருமானூரில் நூற்றி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பத்து சென்டிமீட்டருக்கு மேலே உள்ளதை மட்டும் அறிவிக்கிறேன். சென்னை புழல்ல பார்த்தீங்கன்னா முன்னூற்றி அறுபத்தெட்டு மில்லிமீட்டர் என்று ஏடபிள்யூஎஸ்ல தானியங்கி மழை மானியில் பதிவாகி இருக்கிறது. அது கடலோரம் இருந்ததுனால அது அப்படியே கடலுக்குள் போயிருக்கும். முன்னூற்றி அறுபத்தெட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருப்பது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிவாக காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இடங்கள்ல மழை பொழிந்திருக்கிறது பத்து சென்டிமீட்டருக்கு மேல. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியத்தில் பதினைந்து சென்டிமீட்டர், கலையநல்லூர்ல பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் மழை பொழிவு அந்த மாவட்டத்தில் நிறைய பொழிந்திருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஏன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கெலவரப்பள்ளி அணையில் தொண்ணூறு மில்லிமீட்டர் ஒன்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரத்தில் பனிரெண்டு சென்டிமீட்டர் நூத்தி இருபது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நாமக்கல்ல நூத்தி இருபது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. புதுச்சத்திரம்ல எட்டு சென்டிமீட்டர் எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலேயே நேற்றைக்கு சொல்லியிருந்தோம், ராமேஸ்வரம் வழியாக ராமநாதபுரம் வழியாக கடலுக்குள்ள இறங்கும்னு சொன்னோம். அதே போல நூத்தி பதிமூன்று நூத்தி பதினாலு மில்லிமீட்டர் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில், சேலம் மாவட்டம் மேட்டூர்ல கிட்டத்தட்ட பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பத்து சென்டிமீட்டர் குறையாத மழை பொழிவு ரெண்டு ரெண்டு மாதிரியா இருக்கு. ஒவ்வொரு இடத்துல அருகருகே வேறுபாடு இருக்கு. குறைந்தது பத்து சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிந்திருக்கிறது.
இப்படி தமிழ்நாடு முழுவதும் நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இப்பொழுது அனைவரையும் அச்சமூட்டி இருக்கிறது. அதுலேயும் சில வார்த்தைகளை பதிய வைக்கிற வியப்பூட்டு மழை என்று ஒரு வார்த்தை போட்டிருந்தேன். இது கோடையா இல்லது மழைக்காலமா என்று மூக்கில் விரல் வைப்பீர்கள் என்று சொன்னோம். இவையெல்லாம் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அப்படியே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எப்படி மழைப்பொழிவு அமையும், வரக்கூடிய நாட்கள் எப்படி மழைப்பொழிவு அமையும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு தற்போது பார்த்தீங்கன்னா வடகடலோரம் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களோட கடலோர பகுதிகளில் மழை தொடர்ந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உள்ளே பெரிதாக இல்லாவிட்டாலும் மழைப்பொழிவு தொடங்க போகிறது. இன்றைக்கு காலை ஆங்காங்கே ஆங்காங்கே தூறிக்கொண்டிருந்தாலும் இந்த மழைப்பொழிவு விலகி மீண்டும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் வடமேற்கு வெப்ப நீராவி கிடைக்க பெற்றதும் முன்கூட்டியே மழைப்பொழிவு தொடங்க போகிறது. எது வழித்தடமா சொல்லியிருக்கோம்? இன்றைக்கு கர்நாடக கடலோரம் வழியாக, கேரள கடலோரம் வழியாக, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக, டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரம் வழியாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்க இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பொழிவு பொழிய போகிறது. அதிலும் சிறப்பாக கர்நாடக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில், அதனால அது குடகுல பெஞ்சா, ஹேரங்கி ஹேமாவதி நீர்பிடிப்பு பகுதியில் பெஞ்சா அது வந்து கர்நாடக அணைக்கு போகும். வயநாடுல பெஞ்சாலும் கபினிக்கு போகும். ஆனால் இப்போ எங்கே பெய்ய போகுது? அங்கேயும் பெய்யும். மேலும் ஒரு சிறப்பு என்னன்னா மைசூருக்கும் மேட்டூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் பெய்ய போகுது. அது எங்கே வரும்? தானா மேட்டூருக்கு வந்து தான் ஆகும். கர்நாடகா தேக்க முடியாது. மேட்டூருக்கும் மைசூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் பெய்து, அதே போல மாயாறு சரிவு நீலகிரி மாவட்ட வடக்கு சரிவில் பெஞ்சு பவானி சாகருக்கு நீர் வரப்போகிறது. நீலகிரியில பொழிந்து அது பில்லூர் அணைக்கட்டு வழியாக பவானி சாகருக்கு வரப்போகிறது. மழைப்பொழிவு நன்றாக இருக்கிறது. மேலே நீலகிரி மாவட்ட அணைகள்ல மேலே பொழிந்தால் நீலகிரி அணை நிரம்பிய பிறகு திறக்கப்படும். ஆனால் மழை சரிவிலேயே பொழிய போகிறது. பவானி சாகருக்கு நீர்வரத்து கூட போகிறது, மேட்டூருக்கு நீர்வரத்து கூட போகிறது. இன்றிலிருந்து ஒரு மூன்று நாட்களுக்கு இந்த அமைப்பு. அதற்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையில நீலகிரியிலையும் வால்பாறையிலையும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல எல்லாம் தொடர்ந்து மழை பொழிவு தான். ஆகவே சர்வ சாதாரணமாக சொல்லியிருந்தோம், சும்மா கண்டிப்பா பொய்யும் தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல், கவலைப்படாதீங்கன்னு முன்கூட்டியே அணையை நிரப்புன்னு சொன்னோம். நிரப்ப போகிறது, அது உங்களுக்கு கண்கூடாகவே தெரிய போகிறது, உங்களை குளிர்விக்க போகிறது என்பதை நான் மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே போல கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோரத்தில் தொடங்கும் மழை இன்றைக்கு கோயமுத்தூர், பாலக்காட்டு கணவாய் பகுதிகளிலையும் உச்சபட்ச காற்று பகுதிங்கிறது வந்து அந்த கோயமுத்தூர் மாவட்டத்தில் இந்த காமநாயக்கம்பாளையம் செஞ்சேரி மலை தான் உச்சபட்ச காற்று பகுதி. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் மழை இல்லை என்று சொல்லவில்லை. அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க என்ன குறைவுன்னு சொல்றாங்கன்னா கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க. ஏனென்றால் எதிர்பார்ப்பு நிறைய வைத்து விட்டால் மழை கொஞ்சமாக பொய்ந்தா அப்போ மனவேதனை ஏற்படும். நீங்களே கொஞ்சமாக அதை குறைவாக பொழியும் என்று மனதில் பதித்துக் கொண்டால் அது நிறைவாக பொழியும் பொழுது மகிழ்ச்சி அதிகம் ஏற்படும் என்பதற்காகத்தான் இந்த வார்த்தை. ஆகவே அந்த இடத்துல குறைவாக பெய்தாலும் அங்கும் மழை உண்டு. கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களாம் ஈரோடு, நீலகிரி மற்றும் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி தொடங்கி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும், கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் மற்றும் நாமக்கல், அப்படியே பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கும் கிழக்கு மேற்கிலிருந்து அதே போல கோயம்புத்தூர், திருப்பூர் வந்து கரூர், திருச்சி, திண்டுக்கல் மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி உட்பட மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்டங்களுக்கும், அரியலூர், பெரம்பலூருக்கும். இப்ப எல்லா மாவட்டமும் சொல்லியிருப்பேன். எந்த மாவட்டம் மட்டும் சொல்லாம இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி மட்டும் சொல்லாம இருக்கேன். தூத்துக்குடி, திருநெல்வேலிக்கு காற்று பகுதி உச்சபட்ச காற்று பகுதி அது ராதாபுரம் காற்று பகுதி உச்சபட்ச காற்று பகுதி. கன்னியாகுமரி முனை தொட்டு தூத்துக்குடி, திருச்செந்தூர் வரைக்கும் வரக்கூடிய காற்று உச்சபட்ச காற்று பகுதி. அதே போல மேற்கிலிருந்து வரக்கூடிய ஆரல்வாய்மொழி காற்று பகுதி கயத்தாறிலிருந்து அப்படியே எட்டயபுரம் மற்றும் அவங்க கடலோர பகுதி வரைக்கும் வரக்கூடியது உச்சபட்ச காற்று பகுதி. ஆனால் இந்த பகுதிக்கும் மழை உண்டு, கயத்தாருக்கும் மழை இருக்கும். ஆனால் ராதாபுரம் கடலோரத்திற்கும் திருச்செந்தூருக்கும் கொஞ்சம் மழைக்கு சந்தேகமாக இருக்கிறது. பொதுவாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நேரத்தில் எல்லாம் இந்த இடம் உச்சபட்ச காற்று பகுதியாகத்தான் இருக்கும். தென்மேற்கு பருவமழை ஒட்டுமொத்த இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் சராசரி மழையே ரெண்டரை சென்டிமீட்டர் தான், இப்போதான் மூன்றரை சென்டிமீட்டரா மாறி இருக்கு. அந்த மூன்றரை சென்டிமீட்டரும் கோயில்பட்டில் பெஞ்சிரும்னு நம்ம அடிக்கடி உங்களை நினைவுபடுத்த விரும்புகிறேன். காரணம், இந்த அமைப்பு கடற்கரையோரத்தில் காற்று பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு காரணமாகத்தான் அங்கும் மழை இருக்கும். கொஞ்சம் எதிர்பாருங்கள், பெய்யும் இன்றைக்கும் நாளைக்கும். ஆக இன்றைய மழைப்பொழிவு மாலையே தொடங்கிவிடும், மதியமே தொடங்கிவிடும். மேற்கே நள்ளிரவு அதிகாலை வரை கனமழை பொழிவை கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர் உட்பட டெல்டா உட்பட சென்னை மண்ணை உட்பட மதுரைக்கும் அதே போல கோவைக்கும் திருச்சிக்கும் எங்குமே தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் அந்த காற்று பகுதி என்று தென்கோடியில் துளிர்க்கூடிய அந்த பகுதிக்கு மட்டும் குறைவாக இருக்கும். நாளையும் இதே போல் தாங்க. நாளையும் முன்கூட்டியே தொடங்கிவிடும் மழை, நாளையும் மதியம் தொடங்கிவிடும். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தெற்கே ஏறி வரும். அது தேனி மாவட்டத்திற்கும் சிறப்பான, நான் இன்றைக்கே தேனியை விட்டுட்டேன், தேனியும் உண்டு, மேற்கு தொடர்ச்சி மலை அனைத்து தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும் உண்டு. நாளைக்கு தேனி மாவட்டங்கள் வழியாக வால்பாறை வழியாக நுழைந்து நல்ல ஒரு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இன்றைக்கும் நாளைக்கும் கேரள எல்லையோரம் நுழையும் வெப்ப நீராவி தமிழ்நாட்டின் கடலோரம் வெளியேறக்கூடிய நேரத்தில் காற்று சுழற்சியின் காரணமாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது அனைத்து மாவட்டங்களுக்கும். ஆக இன்றைக்கும் நாளைக்கும் கன மிக கன மழைப்பொழிவு உண்டு தமிழ்நாட்டிலே பெரும்பாலான இடங்கள்ல. நேற்றைய மழைப்பொழிவை விட இன்றைக்கும் நாளைக்கும் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு தான் கூடுதலாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே மதியமே தொடங்கும் மேற்கே, மாலை தொடங்கும் வந்துவிடும் உள்ளே கடலோரம் டெல்டாவெல்லாம் வடகடலோரம் எல்லாம் இரவு முழுவதும் மழை இருக்கு, காலை விலகிவிடும். மீண்டும் நாளை மதியம் தொடங்கி நாளை மாலை இரவில் வெளுத்து வாங்கும். இப்படி ரெண்டு நாள் மழை பொழிவுக்கு பிறகு, அதாவது பத்தொன்பது இருபதாம் தேதி மழைக்கு பொழிவு, இருபத்தி ஓராம் தேதியும் மழை இருக்கும், ஆனால் சற்று குறைவாக இருக்கும். அப்பொழுது காற்று பகுதிக்கு இருக்காது. ஆனால் இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி ஓராம் தேதி வடகடலோரம் இருக்கும். சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோரம் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி வடகடலோரம் இருக்கும். இருபத்தி மூன்றாம் தேதி இந்த காற்று சுழற்சி அரபிக்கடலுக்கு போய் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்திவிடும். தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டாலே கேரளா, கர்நாடகா அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பொழிவு தொடங்கிவிடும். இந்த நிகழ்வு அரபிக்கடலில் ஓமன் நோக்கி போவது போல் போய்விட்டு மீண்டும் மகாராஷ்டிரா நுழைந்து மீண்டும் அர வங்கக்கடலுக்கே வந்துவிடும். வங்கக்கடலிலும் இந்த மாத இறுதியிலே ஒரு வலுவான நிகழ்வு உருவாகப் போகிறது. மீண்டும் இந்த மாத இறுதியிலே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. அது தொடர்பான விரிவான அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.